அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை பற்றி சொல்ல ஆசைப்படுறேன். இந்த கதை வந்து எகிப்து எழுத்தாளர் இஹ்சான் அப்துல் குத்தூஸ் எழுதியது. தமிழில் பேராசிரியர் முனைவர் ஜாஹிர் ஹுசைன் அவர்கள் எழுதியது, மொழிபெயர்த்தது. கிறுக்கி என்ற தலைப்பில் வெளிவந்த புத்தகம். இதில் ஒரு கதை வந்து வேலை. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு இந்த கதையை படிக்கும்போது. அதனால் இந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். கதை தொடங்கும் போதே, மடையர்கள் வெக்கங்கட்டவர்கள், நான் வேலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு திர்றாங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே அவரை பற்றி கதாநாயகன் அறிமுகமாகிறார். நான் எவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் செய்கிறேன்னு அவங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியும் இவங்களுக்கு? 5 வருஷம் எக்ஸ்போர்ட்டு கம்பெனியில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்த்தேன். 4 மணி நேரம் வேலை, ஒரு சாதாரண வேலை. அதுக்கப்புறம் என் மனைவி இன்னொரு இடத்துல டெய்லர் வேலை பார்த்தா, அவளுக்கு 8 மணி நேரம் வேலை. அதே மாதிரி என்னை விட 2 மடங்கு சம்பளம். திடீர்னு இந்த கம்பெனிலேருந்து விலகிட்டேன். விலகிட்டு நான் ஒவ்வொரு வேறு கம்பெனியில் வேலை கேட்கறதுக்காக தேடி தேடி அலைஞ்சேன். என் ஷூ தேஞ்சதான் மிச்சம். என் சாக்ஸு காலோடு ஒட்டிக்கிருச்சு. வேலையே கிடைக்கல. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வீட்டு வேலையே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நானே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இழுத்து போட்டு செய்ய ஆரம்பித்தேன். பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது, மேஜை நாற்காலி சுத்தம் பண்ணுறது, குழந்தைகளை கவனித்தல் அப்படின்றதெல்லாம் பார்க்குறேன். 3 குழந்தைய, ஒரு மக, 2 மகன்கள். மனைவி வீட்டுக்கு வரும்போது பார்த்தா வீடு சுத்தமாக இருக்கப்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருவா என் மனைவி. நீண்ட நாளாக ஒரு அனுபவமுள்ள ஒரு பெரிய வேலைக்கார மாதிரி இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சில நாட்கள் கழிச்சு இந்த வேலையெல்லாம் ரொம்ப முக்கியமாக எனக்கு பட்டுச்சு. எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தேன். இந்த கம்பெனிகளில் தேடி தேடி அலைஞ்சு ஷூ தேஞ்சதுக்கு வீட்டு வேலை செய்கிறதுக்கு எவ்வளோ நல்லா இருந்துச்சு. கால்களுக்கும் ஓய்வாக இருந்துச்சு. இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்கு அடுத்த கட்டமாக வீட்டில் இருக்க கிழிந்த ஆடைகளை தைப்பது, குழந்தைகளுக்கு தலைவாரி விடுவது, குழந்தைகளை பராமரிக்கிறது, இது எல்லாத்தையுமே நான் சிறப்பாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றார். அதுக்கு மேலே ஒருபடி போய் கடைசி மகனுக்கு தூங்க வைக்கிறதுக்கு தாலாட்டு பாடுறதும் நான் கற்றுக்கிட்டேன். சில சொந்தமாகவே பாடல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அந்த என்னுடைய இனிமையான குரலை கேட்டு என் மகன் உடனே தூங்கிடுவான் ஒரு நொடியில் அப்படின்னு தன்னை பெருமையாகவே சொல்லிக்கிட்டே வர்றார் கதாநாயகன். ஆனால் வேலைக்கு போகாமல் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிறதுனால மனைவி சம்பாத்தியத்தில் சாப்பிட்றேன் அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வெளில என்னை அவதூறாக பேசுனாங்க, திட்டுறாங்க, என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அவன் தானே முட்டாள்கள், விவரம் தெரியாங்க. நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன்னு அவங்களுக்கு தெரியுமா? இந்த வீடை நான் எப்படி பார்த்துக்கிறேன், ஒரு நாள் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. இதனால என் மனைவிக்கு என் மேலே கோவமோ ஏதோ வராது, சண்டைலாம் போட மாட்டா. ஆனால் அமைதியாக இதெல்லாம் கடந்து போயிடுவா. கோபம் அதிகமானா கூட அமைதியாக கடந்து போயிடுவா. 5 வருஷம் ஓடிடுச்சு. ஒரு நாள் என் மனைவி எப்பயும் போல வேலைக்கு போனான். முகம் கழுவி விடுவதற்காக நான் கடைசி பையனை பார்த்தேன். பார்த்தா என் பெரிய பொண்ணு அவனை தூக்கி முகம் கழுவிக்கிட்டு இருக்கா. அந்த குட்டி என்னுடைய கடைசி பையனுக்கு. எனக்கு உடனே கோவம் வந்துருச்சு. என்னன்னா, என் வேலையை அவ எடுத்துக்கிட்டாளே, நான் தானே என் பிள்ளைக்கு பண்ணணும், இவ நமக்கு போட்டியா வந்துருவாளோ வீட்டில் அப்படின்னு எனக்கு கோவம் வந்து அவளை செய்யவே விடக்கூடாது அப்படின்னு திட்டிட்டேன்.
அவ புசுக்குன்னு என்னைய பார்த்து ஒரு கேள்வி கேட்டா, ஏன்பா வேலைக்கே போகாம வீட்லயே உட்காந்து அம்மா சம்பாத்திர சாப்பிட்றீங்களே வெக்கமா இல்லையான்னு கேட்டா. எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இவ்வளோ ஒழுக்கமா வரல, இவங்க வளர்க்கல, இவங்க அம்மான்னு ஓங்கி அரைஞ்சிட்டேன். அப்புறமா அடி நல்லா அடிச்சுட்டு மறுபடியும் ஆனாலும் விடலையே, அவ உட்கார வச்சு மறுபடியும் அவளுக்கு வலுக்கட்டாயமா முகத்தை கழுவி தலையெல்லாம் பின்னி விட்டு அவளை ஒழுங்கா இருன்னு சொல்லி விட்டேன். அப்போ சாயங்காலம் மனைவி வரவும் என் மக புகார் சொல்றா, அப்பா இந்த மாதிரி என்னை அடிச்சிட்டாருமா அப்படின்னு. மக வந்து என்னங்க இப்படி இருக்கீங்கன்னு மகளை அரவணைச்சு அழுகையை சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. மக இப்படி போட்டியாக வந்துட்டாலே நம்மளுடைய வீட்டு வேலைக்கு, நமக்கு இனிமேல் வீட்டில் இருக்க முடியாதோ ஆபத்தாயிருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அவள் இதுக்கு முன்னாடி அவளுக்கு சின்ன சின்ன வேலைகள்லாம் எனக்கு உதவியாக இருக்க வச்சிருந்தேன். என் பெரிய மகளை மேஜை துடைக்கிறது, நாற்காலி துடைக்கிறது, உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறது. இனி முடிவு பண்ணிட்டேன், அவளை எந்த வேலையிலையும் உதவியாக வச்சுக்கிற கூடாது, வச்சா நம்ம வேலைக்கு ஆபத்து அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. இப்படி எங்களுக்குள்ள இந்த அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருந்தனால ஒரு முடிவு பண்ணேன். முடிவு பண்ணி என்ன பண்ணேன்னா, என் மனைவியை கர்ப்பமாக்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் என் மனைவி கர்ப்பமாகிட்டா. அப்போ என் மதிப்பு மறுபடியும் உயர்ந்துச்சு. நான் ஒரு ஆண் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டேன். என் மனைவி குழந்தை பிறந்துச்சு. ஆனால் ஒரு பெண் குழந்தையா பிறந்துச்சு. அது பலவீனமான ஆரோக்கியம் இல்லாத குழந்தையா போனதுனால அதை முழுக்க முழுக்க நானே பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு எதுனாலும் நான் தான் உடனே போய் பண்ணுவேன். இவ்வளோ வேலை பார்க்குறேனே, எனக்கு ஒரு பரிசு என் பொண்டாட்டி கொடுக்கக்கூடாதா, எனக்கு ஒரு புது ஷூ வாங்கி கொடுக்கக்கூடாதான்னு எனக்கு பெரிய ஆதங்கமாக இருந்துச்சு. ஒரு நாள் என் மனைவிட்ட புது ஷூ கேட்டேன். அவள் உடம்புல இருந்து ஏதோ மாமிச துண்டையே கேட்ட மாதிரி அவள் ரொம்ப கோவப்பட்டு என்னை திட்டிவிட்டா. அவள் கஞ்சம் இல்லை, அவளுக்கு வாங்கி தர முடியாத சூழ்நிலை, எனக்கு ஒரு ஷூ வாங்கி தர முடியல. ஒரு நாள் மாலையில் அவள் வேலை விட்டு வரும்போது அவள் வேணும்னே பார்க்கணுன்றக்காண்டி என்னுடைய கிழிஞ்சு போன ஷூவை போட்டுக்கிட்டு அவள் முன்னாடி போய் நின்னேன். பாரு, இந்த வீட்டுக்காக எப்படி மாறா உழைக்கிறேன், எனக்கு ஒரு ஷூ வாங்கி கொடுக்க கூடாதா அப்படின்னதை வெளிப்படையாக சொல்லிட்டேன். உடனே கடுமையாக கோவம் வந்து என்னை திட்டிவிட்டு, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா, எனக்கு இதெல்லாம் வாங்கி தர முடியாதுன்னு மறுத்துட்டா. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலைப்பட்டது எப்ப தெரியுமா? எனக்கு போட்டியா இருக்கிற என் மக இதை முன்னாடி என்னை திட்டிவிட்டா. என் மனைவி, என் மக என்னை பார்த்ததுதான் ரொம்ப அவமானமா போயிடுச்சு. அவ முன்னாடி திட்டிட்டாளே, என்னுடைய போட்டி வேலைக்கு இருக்கிற ஆள் முன்னாடி திட்டிட்டாளேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்த கோபத்துல வந்து அவ சிரிச்சதுனால போய் என் மகளை ஓங்கி அடிச்சு ஷூக்கால மிதிச்சிட்டேன். அப்ப என் மக வந்து என்னுடைய கடைசி புதுசா பிறந்த குழந்தைய கையில வச்சிருந்ததா அது கீழே போட்டு அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. அப்புறமா ரொம்ப வருத்தப்பட்டேன், காட்டு மிராண்டித்தனமா நடந்துட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு என்ன செய்யறேன் நொந்து போயிருக்கிறப்ப அவன் மனைவி ஒரு புத்திசாலி. அவன் என்ன பண்றான்னா, இனி ஒன்றும் செய்ய முடியாது, இந்த ஆளை திருத்த முடியாதுன்ட்டு என் மகளையும் அவளுடைய டெய்லரிங் கடைக்கு வேலைக்கு கூட்டி போயிட்டான். எனக்கு அப்போதான் கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்துச்சு. அப்பா சண்டையும் ஓஞ்சிச்சு, போட்டிக்கு ஆள் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னு நிம்மதியாக இருந்துச்சு. என் மக முத மாதம் சம்பளம் வாங்கிட்டு வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தா தெரியுமா? எனக்கு ஒரு புது ஷூ வாங்கிட்டு வந்து கொடுத்தா. நம்ப முடியலையா அப்படின்னு கதை முடியுது. ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை தான் இது. அரபிய எகிப்து நாட்டு கதை, தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க.
நான் படிக்கும்போது ஒரு அப்பா மகள் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் என்னென்னமோ முயற்சி பண்ணி இனிமேல் செட் ஆகாது, நம்ம வெளியில போய் வேற உடல் வளையாத ஒரு ஆம்பளை வீட்டு வேலையை பார்த்து வீட்டுக்குள்ளேயே இருப்போம், வீட்டிலேருந்து வர்றதை சமாளிச்சுட்டு மனைவி கொண்டு வர சமாளிச்சு இருப்போம்ன்ற ஆம்பளை தனக்கு போட்டியா மகள் வந்து ஒரு சின்ன சின்ன வேலை செய்யற கூட அவருக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயப்படுற மாதிரி ஒரு கதை அமைப்பு வச்சு, நம்ம எல்லாரும் ஒரு பார்வை வச்சிருந்தோம்ல, ஆண் போய் சம்பாதிப்பான் அது இதுன்னு, அதையெல்லாம் உடைக்கிற மாதிரி இந்த கதை முடிஞ்சிருக்கு. இது அருமையா அரபியிலிருந்து தமிழ்ல மொழிபெயர்த்து நம்ம பேராசிரியர் ஜாஹிர் ஹுசைன் கொடுத்திருக்கிறாரு. இந்த கதையை உங்களோட வாசித்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. கிறுக்கி.